Hi friends, welcome to our channel. மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டாலே போதுங்க, சூடாக ஏதாச்சும் ஒரு பலகாரம் செஞ்சு சாப்பிடணும் போலே இருக்கும். பக்கத்தில் அதை தொட்டுக்க ஒரு குருமாவோ சட்னியோ ஒரு டம்ளர் டீ இல்லைன்னா காஃபியில் மழையை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்ற அழகே அட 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 சொல்லவா வேணும். வாங்க சூடான பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு வாழைக்காய் எடுத்து சீச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் இரநூறு கிராம் போல் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் அந்த கேசரி பவுடர், அதாவது கலரிங் பவுடர் சேர்க்குறதுக்கு ஸ்ட்ரிக்ட்லி ப்ராஹிபிட்டட், தடை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால் நான் கலரிங் சேர்த்துக்கல. உங்களுக்கு விருப்பப்பட்டால் red colour colouring powder add பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம சீச்சு வச்சுருக்க வாழைக்காய்களை கடலை மாவில் நல்லா டிப் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கரண்டி வச்சு ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி விட்டுருங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக வந்திருக்கும். அவ்வளோதாங்க, சூடான சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பஜ்ஜி ரெடி. அடுத்த வீடியோவில் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.